அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்துருக்க லேண்டு பார்த்திங்கன்னா 1 ஏக்கரா 40 சென்ட் உள்ள வயல் பூமி ஒன்று விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூமி எங்கே அமைச்சிருக்கு பார்த்திங்கன்னா தாராபுரம் ஏரியாவில் பூமி அமைச்சிருக்குங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. இந்த பூமியில் பார்த்திங்கன்னா ஒரு கிணறு ஒன்று இருக்குதுங்க. இன்ஜின் கிணறுங்க. இன்னும் சர்வீஸ் வாங்கலிங்க. அமராவதி பாசனம் பாய்ங்க. வருஷத்துக்கு 7 மாதம் தண்ணி வாங்க. பார்த்திங்கன்னா இந்த ஏரியா வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்குங்க. சுற்றியுமே பார்த்திங்கன்னா வயல் தானுங்க. பக்கத்துலலாம் பாருங்கள், வயல் தானுங்க. பார்த்திங்கன்னா கார்னர் சைட்டுங்க. ஒரு சைடு பார்த்திங்கன்னா மண் தடை வருங்க. இன்னொரு சைடில் பார்த்திங்கன்னா ரோடுங்க. கிழக்கு வடக்கு பார்த்த சைட்டுங்க. ரோடு வேஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 350 அடிக்கு பக்கம் வருங்க. 1 ஏக்கரா 40 சென்ட்டுக்கெல்லாம் இவ்வளோ ரோடு வேஸ் எங்கேயுமே கிடைக்காதுங்க. இந்த பூமிக்கு தான் கிடைக்குதுங்க. நம்ம இன்வெஸ்ட் பண்ணி கூட வச்சுக்கலாங்க. இல்லை தோப்பு பண்ணுற கைடு இருந்தால் தோப்பு பண்ணிக்கலாங்க. ரேட் பார்த்திங்க அப்படின்னா 1 ஏக்கரா 40 சென்ட்டுன்னு சேர்ந்து 63 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.